வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜேஎஸ்ஆர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலில் திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் மூணு பெட்ரூமில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட் என்ன, ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்லேயும் சரி மூணு பெட்ரூமில் நல்லா அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நாங்கள் வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக சிவா ஹாஸ்பிட்டல், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி சிவா ஹாஸ்பிட்டல். அந்த சிவா ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போனீங்க அப்படின்னா கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் மகாராஜா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்து கிட்டத்தட்ட க கார் பார்க்கிங்காகவே ஒரு பத்தரைக்கு பதினேழரை சைஸில் நல்லா ஒரு பெரிய கார் நிப்பாட்டி பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியாவில் டைல்ஸு, மேட் ஃபினிஷிங் டைல்ஸு, நீங்கள் தண்ணி பட்டாலும் வழுக்காது, அந்தளவுக்கு கிரிப்பாக இருக்கும். வெளியில் வந்து ஒரு காமனாக இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் நிலை கதவெல்லாம் பார்த்திங்கன்னா தேக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஹால் சைஸு. ஹாலில் கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஏசியன் பெயிண்ட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து முழுக்க முழுக்க பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனே கிட்டத்தட்ட அஞ்சு அடிக்கு மேலே தான் ஃபவுண்டேஷன் எடுத்திருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா பில்லர்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாடி நீங்கள் இன்னும் தாராளமாக ரெண்டு மாடி இருக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. இது கிச்சனு, கிச்சனும் டைனிங்கோடு வந்துடும். கிச்சன் சைஸ் பத்துக்கு பத்து, பக்கத்துலேயே டைனிங்கும் சேர்ந்தாப்புல வந்துடும். ரெண்டு பெட்ரூமு கீழே, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதும், ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிறதும் வந்துடும். ரெண்டுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு பெட்ரூமு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று வந்து கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். வீடு வந்து நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும். முழுக்க முழுக்க இது இந்த வீடை பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா வீடுகளாக தான் இருக்கும். ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வந்து ஃப்ளாட்டை வாங்கி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட்ரேட்டு, கோர்ட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டு ஃபுல்லாக இருக்கிற ஏரி கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருக்கிற ஏரியாவில் தான் சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டு மேலே இடத்த வாங்கி ரெசிடென்ஸ் ஏரியாவில் இடத்த வாங்கி தரமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம சொந்தமாக இடம் வாங்கி ஒரு சொந்தத்துக்கு நம்ம கட்டினா என்னெல்லாம் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோமோ, எந்த மாதிரி மிக்சிங்கெல்லாம் யூஸ் பண்ணி வீட்டுக்கு நம்ம டியூரேஷன் நம்ம எடுத்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த வீடு வந்து சொந்தத்துக்கு கட்டின மாதிரி தான் இந்த வீடு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை நம்ம வாங்கி மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் எடுத்திருப்பாங்க.
பெட்ரூமும் ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வெளியில் போர்ட்டிகோவுக்கு வெளியிலேயே ஒரு போர்ட்டிகோவிலேருந்து படி கொடுத்து மேலே மூணாவது மாடி கொடுத்ததுனால நீங்கள் மேலே மாடிக்கு போயிட்டு மாடியில் ஒரு கிச்சன் செட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ரெண்டல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டல் பர்பஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு வாடகைக்கு விட்டு மேலே வந்து ஒரு ஃபேமிலிக்கு வாடகைக்கு விடலாம். ஏன்னா நீங்கள் கிச்சன் மட்டும் எடுத்துகிட்டா போதும். நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. இல்லை நம்ம சொந்தமாகவே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறையா இருக்காங்க அப்படின்னாலும் இது மூணு பெட்ரூம் இருக்குது, தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எலிவேஷனே செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஸ்டெப்ஸு ஏற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. கிரிப்பான டைல்ஸு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் கூலிங் டைல்ஸு, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலிங் தட்டு ஓடு பார்த்தீங்கன்னா கூலிங் ஓடு தான் ஒட்டியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ சம்மர் சீசன்லையும் சரி வீடு வந்து நல்லா கூலிங்காகவே இருக்கும். ஒவ்வொரு இந்த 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 வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மெட்டீரியல்ஸுமே கஸ்டமர் சாய்ஸில் வந்து யோசித்து யோசித்து நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. வீடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து கலெக்டரேட் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு பெட்ரூமில் கிழக்கு பார்த்த திசையில் செம்ம அட்டகாசமாக, அதுவும் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிறதும் தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். மூணு பெட்ரூமில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தான் வீடு. இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு அந்த சுற்றி இருக்கிற வீடுகள்லாம் காமிப்போம், பாருங்கள். இதில் மூணு பெட்ரூமுக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் சாரி கீழே போர்டிகோ இதில் மட்டும் காமனாக இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. தரமான வீடு. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து நல்ல ஒரு சொந்தத்துக்கு கட்டின மாதிரி தான் இந்த வீட்டை வந்து நல்லா கட்டியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த முழுக்க முழுக்க அந்த ரெசிடென்ஸ் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு பார்க்க காமிச்சிருக்கோம். நீங்கள் அந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.